வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு பதினோரு ஜாதக கணக்குல ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதுல இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அஞ்சாவது ஜாதகம். பதிமூணு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு பிறந்த ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை பார்த்துடலாங்க. நீங்க பிறந்து முப்பத்தோரு வருஷத்தை பூர்த்தி பண்றீங்க. நீங்க பிறந்தது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்குங்க. அதிகாரத்துக்கு சொந்தக்காரர். சரிங்களா? வளர்பிறை ஏகாதசி திதியில நீங்க பிறந்திருப்பீங்க. பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில அமையக்கூடிய அமைப்பு. அதாவது உங்களுக்கு சந்திராஷ்டமமா அமையக்கூடியது துலாம் ராசி சந்திராஷ்டமமா அமையும். சே சோ தாத்தி இந்த பெயர் நாம கொண்ட உங்களுக்கு இந்த பலன்லாம் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாவே இந்த நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு உடைபடும் நட்சத்திரம் ரெண்டு வீட்டில் இருக்குன்னு வைங்களேன். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஒரு பகுதி கும்ப வீட்லையும் மறுபகுதி பார்த்தீங்கன்னா மீன வீட்டிலையும் இருக்கும். அவங்களுக்கு இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்னைக்குமே பலன் ரெண்டு விதமாக அமையுங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சனியோட சாரம் இருக்கிறதுனால அவங்களுக்கு தொழில் விஷயங்கள் அதிகமாக புலப்படும். அப்படின்னா தொழில் சம்பந்தப்பட்டது அதிகமாக செய்வாங்க. இந்த நட்சத்திரத்தை மூணு நட்சத்திரக்காரங்க இருக்கீங்க. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த மூணு நட்சத்திரக்காரங்க தொழில் விஷயத்துல நல்ல அருமையா இருக்கக்கூடிய அமைப்பு. கடல் கடந்து வாணிபம் செய்யக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஏற்படும். அப்போனா இவங்க தொலை தூரத்துல இருக்க தொழில்களை எதை மேற்கொண்டாலும் வெற்றியை அனுபவிப்பாங்க அப்படிங்கிறத கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கலாம். சரி, உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி அசுவினி நட்சத்திரம் மேசராசிலையும், அதிர்ஷ்ட புள்ளி அவிட்ட நட்சத்திரம் மகர ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்குங்க. இப்போ பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில பிறந்த உங்களுக்கு எடுத்த உடனே குருதான் தசாபுத்தி நடத்துவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி தசை ஒரு பத்தொன்பது வருஷம் நடக்கும். அதுக்கப்புறம் புதன் தசை இப்போதைக்கு ஓடிட்டு இருக்கு ஒரு பதினேழு வருஷம். கொஞ்சம் இந்த புதனை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சலன புத்தியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். வியாபாரத்தன்மை உண்டு, அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சலன புத்தியும் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போனா என்னன்னா காதல் தன்மையை கொடுக்கும். நம்ம திருமணமே முடிச்சிருந்தாலும் வேற பெண்களை பார்க்கும்போது இப்போ காதல் தன்மை அதிகமாக அரும்பும், காதல் வார்த்தைகள் பேசக்கூடியதோ பழகக்கூடியதோ வரும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். கொஞ்சம் கவனமாக இருக்கு. இந்த புதன் உட்கார்ந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா ராகுவோட சாரமான சுவாதி நட்சத்திரத்துல போய் உட்காந்துட்டாங்க. அப்போனா யாருக்கெல்லாம் ராகுவே தோஷம் இருக்குதோ அவங்க பூராமே பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறத அர்த்தம். யாரு எந்த லக்கணத்துக்காரங்க அப்படின்னா ஒண்ணு மீன லக்கணத்துக்காரங்க, அதாவது ராசிக்கு உண்டானவனே அவனே பாதிக்கப்படுவான் அப்படிங்கிறது தான். அப்போனா மீன லக்கணம், அடுத்தது பார்த்தீங்கன்னா மேச லக்கணம், கன்னி லக்கணம், துலாம் லக்கணம். இந்த நாலு லக்கணத்துக்காரங்க முதல்ல பாதிக்கப்படுவீங்க. வேறும் பாதிப்பு இருக்கு யாருக்கு அப்படின்னா ஒன்று விருச்சக லக்கணம், அடுத்தது கும்ப லக்கணம். இந்த ஆறு லக்கணத்துக்காரங்க முழுசா பாதிக்கப்படுவீங்க. கொஞ்சம் சங்கடத்தை சந்திப்பீங்க. கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற சண்டை பிரச்சனை எல்லாத்தையும் ஏற்படுத்தும். அது ராகு தோஷம் இருக்கிறவங்க முழுசாவே ஏன்டா பிறந்தோன்னு நினைக்கக்கூடிய அமைப்பு, வீட்டை விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவிக்கு இடையில உறவுகள் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு, இது எல்லாத்தையுமே ஏற்படுத்திடும். கொஞ்சம் கவனமா இருக்கிறது உங்களுக்கு சிறப்புங்க.
இது கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற ஒற்றுமையை முழுசாவே தடை பண்ணும். பிரச்சனை பிரிவுல போய் முடியும். ஒரு சில பேர் சூசைட் வரைக்கும் இழுத்துட்டு போகக்கூடிய அமைப்பு உண்டு அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். இது கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை அதெல்லாம் இயற்கையில இருக்கக்கூடிய அமைப்பு, அதுவும் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு தான். அதே மாதிரி பூர்வீகத்தில் இருக்க முடியாது, ஊரை விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்பு, வாடகை வீட்டில் மாற்றி மாற்றி இருக்கக்கூடிய அமைப்பு, அப்பயும் எங்களுக்கு தீரவே இல்லைன்னு சொல்லக்கூடிய அமைப்பு, உங்கள் வீட்டை தேடி பாம்பு வரக்கூடிய அமைப்பு எல்லாமே ஏற்படும். இதுவே நாடி முறைப்படி நம்ம இருக்கிற பலன்களை பார்க்கலாம். உங்கள் உங்கள் ஸ்கின் ப்ராப்ளத்தை கொஞ்சம் கொடுக்கும். மனைவி நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. முதல் தாரம் உங்களுக்கு தங்காது. ஆண்களுக்கு முதல் தாரம் தங்காது, ரெண்டாம் தாரத்தை தான் அமைச்சக்கூடிய அமைப்பு. ஒரு சில போய் பரிகாரம் பண்ணியிருந்தீங்கன்னா வேணா ஓரளவுக்கு பாதிப்புலேருந்து விலக்கு. சரிங்களா? உங்களுக்கு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, டிரைவிங் சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை, எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே லாபத்தை கொடுக்குது அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். சரிங்களா? தந்தையால் பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா தந்தை இல்லை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்கள் அப்பா ரொம்ப நல்லவராக இருப்பாங்க. நீங்கள் அதை தலக்கணம் பிடிச்சவர், அதிகாரத்துக்கு சொந்தக்காரரு, நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரரு. ஒரே நேரத்தில் ஆயிரம் யோசனை பண்ணி தொழிலில் கூட கொஞ்சம் பிரச்சனையை சந்திப்பீங்க அப்படிங்கிறது தான் காரணம். அம்மாவும் நல்ல கோபத்துக்கு ரோசத்துக்கெல்லாம் சொந்தக்காரங்களாக தான் இருப்பாங்க. உங்களுக்கு இதயம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும், ரத்த குறைபாடு பிரச்சனை, முதுகு தண்டுவட பிரச்சனை, இது எல்லாத்தையும் வரக்கூடிய அமைப்பு. ஒரு சில பேத்துக்கு கை காலில் உடைவு ஏற்பட்டுருக்கலாம் முதல்லயே. இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் சோர்வு தன்மைக்கு சொந்தக்காரங்க, நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க, நீங்கள் நல்ல ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது. ஒரு சில பேர் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை செய்யறதும், ஒரு சில பேர் அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட வேலை செய்யக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. கண்ணில் வலது கண் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு, தலை குழந்தை பையனாக இருந்ததுன்னா உங்களுக்கு பாதிக்கப்பட்டுருவான் அப்படிங்கிறதை புரிஞ்சுக்கணும். உங்கள் வீட்டில் அதிகாரம் அம்மா கையில் இருக்கக்கூடிய அமைப்பு முதல்ல கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளையும் ஏற்படுத்தும். ஒரு சில நேரம் கணவன் ட்ரிங்க்ஸுக்கு அடிமையாகி வாழ வேண்டிய சூழ்நிலையும் இது ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கோச்சாரப்படி எங்களுக்கு ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னா, மறுமணம் செய்யக்கூடியவங்களுக்கும் முதல் மணம் செய்யக்கூடியவங்களுக்கும் சித்திரைக்கு மேலே யோகா அமையும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. நம்ம ஜாதகத்துக்கு இரநூறுவா சார்ஜ் பண்ணுறோங்க இப்போதைக்கு. உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் தாராளமாக நீங்கள் கூப்பிடுங்க. நிறைய பேர் சார்ஜ் அதிகமாக இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றதில்ல. அவங்க மெசேஜ் பண்ணாங்க. ஓகே, நான் அதை அதையும் இதை சொல்லிடலாம். இப்போதைக்கு இரநூறுவா ஒரு ஜாதகத்துக்கு சார்ஜ் பண்ணுறோம். உங்களோட பிறப்போட முடிஞ்ச வரைக்கும் ஒரு எழுபது டு எண்பது பர்சன்டேஜ் ரகசியங்களை என்னால் சொல்ல முடியும் அப்படிங்கிறதை சொல்லிக்கிறேன். நாங்கள் கணக்கு தான் போடுறோங்க, நான் கடவுள்லாம் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு கிடைக்கிற பலன்களை நான் துல்லியமாக சொல்லிடுவேன். நீங்கள் வருத்தப்படுவீங்கன்னு நான் பார்க்க மாட்டேன், நான் துல்லியமாக சொல்லிடுவேன். எண்பது சதவீத பலனை நம்மளால் பிடிக்க முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். நூறு சதவீதம் அப்படிங்கிறதெல்லாம் அது ஆண்டவன் கொடுக்குற இதுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை என்னால் கொடுக்க முடியுங்கிறதையும் சொல்லிக்கிறேன். மேலும் வேறு தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்க. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.